நான் என்ன சொல்கிறேன்னு நீங்கள் கேட்டு நோட் பண்ணி வச்சா தான் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போனால் லாஸ் எனக்கு இல்லை, உங்கள் தான். ஏன்னா காசு போட்டு நீங்கள் ப்ளே பண்ணுங்க. ஒரு எட்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் வீடியோ பாருங்கள். என்னன்னு சொல்கிற கே கேட்டு ப்ளே பண்ணால் தான் வின்னிங் எடுக்க முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக உங்களால் என்ன ப்ளே பண்ணணும்னு கன்ஃபார்ம் பண்ண முடியாது. எப்போவுமே ஒரு பழக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகுதா அதுதான் எல்லாருமே பார்க்குறது. அப்படி பார்க்கக்கூடாது, முழுசாக வீடியோ கேட்கணும். இன்னைக்கு ரிசல்ட் எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு, ஏழு ஐநூறு செட்டு, ஏழு ஐநூறு செட்டு, ஒரு லட்சம் ரூபாய், ஒன் லேக். எனக்கு மாசான வெற்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் மிஷின் நம்பர் பார்த்து ஏ போர்டு சி போர்டு ரெண்டு போர்ட்லையும் ஏழு வச்சு ப்ளே பண்ணேன். ஆனால் நான் ஐநூறு செட்டு வைக்கல, கம்மி தான் வச்சேன். ஒரு அருமையான வெற்றி தான் இன்னைக்கு. Mr.Thozha our channel பதினாறு பன்னெண்டு இருபத்தி மூணு. ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா கேஆர் அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு, ஏ போர்டு எட்டு ரெண்டு, பி போர்டு எட்டு ஏழு மூணு, சி போர்டு எட்டு ஜீரோ ரெண்டு ஒன்று, பி போர்டில் எட்டு ஏழு ஸ்ட்ராங்கு, சி போர்டு எட்டு ஜீரோ ரெண்டு, ஆல் போர்டு எட்டு ஆயிரம் செட்டு. இதே நீங்கள் ஸ்கிப் பண்ணி போனால் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்காது. டூ ஏபி இருபத்தி மூணு ஏழு எட்டு எண்பத்தி மூணு ஏழு எட்டு, பிசி எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு எழுபது எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு. ஏசி இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு எண்பது எண்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு. ஏ போர்டு எனக்கு எட்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. Four digit D board zero A zero ரெண்டு இதில் ரெண்டு ஸ்ட்ராங்காக இருக்குது. இருபத்தி எட்டு எண்பது இருபத்தி எட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு எண்பத்தி எட்டு இருபத்தெட்டு எழுபது இருபத்தெட்டு எழுபத்தி ரெண்டு இருபத்தெட்டு எழுபத்தெட்டு. மாஸ் வின்னிங் இந்த ஃபோர் டிஜிட்டில் வரப்போகுது. நூறு சதவீதம் கன்ஃபார்ம் வின்னிங். ஏபிசி எட்நூறு எட்நூற்றி எண்பது எண்பத்தி ஒன்று எண்பத்தி ரெண்டு எண்பத்தி எட்டு முப்பது முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி எட்டு எழுபது எழுபத்தி ஒன்று எழுபத்தி ரெண்டு எழுபத்தெட்டு. மாசான வெற்றி இன்னைக்கு இருக்குது. இந்த நம்பர் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் எல்லாம் இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்காக தான் எடுத்தது. சார் வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, எல்லாருக்காகவும் கொடுக்கலாம் தான் வச்சுட்டேன்னா, இருந்தாலும் நான் டைமண்ட்ஸ் மெம்பருக்கு இதே ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அதில் தான் வெற்றி இருக்குது. வேறு ஏதாவது மாற்றம் வந்துச்சுன்னா கம்யூனிட்டி போஸ்ட்டில் தரேன். Sorry diamonds member.